51 சக்தி பீடங்களில் ஒன்றான திருகோணமலை ஶ்ரீ பத்ரகாளி அம்பாள் திருக்கோவில் பிரதிஷ்ட மகா கும்பாபிஷேகம் இன்று முற்பகல் பக்திபூர்வமாக நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக தினமான இன்று அதிகாலை முதல் யாக பூஜைகள் நடைபெற்று பின்னர் மகா பூர்ணாகுதி இடம்பெற்றது. இந்த யாக பூஜைகளுக்காக திரியத்ரிம்சத் குண்ட மகா யாகசாலை அமைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சர்வதேச நாடுகளில் இருந்தும் வருகை தந்திருந்த பெருந்திரளான பக்தர்கள் கும்பாபிஷேக கிரியைகளில் கலந்து கொண்டிருந்தனர். பின்னர் ராஜகோபுரம் மற்றும் ஏனைய தூபிகளுக்கான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பிரதான மூர்த்தி கும்பங்கள் வீதி பிரதட்சணம் ஆரம்பமானது. சிவாச்சாரிய பெருமக்கள் வேத பாராயணம் செய்ய அடியார்களின் அரோகரா கோஷத்துடன் கும்பங்கள் ஆலயத்திற்குள் எடுத்துச் செல்லப்பட்டன. சுப முகூர்த்தத்தில் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.